அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
ஸ்கூல் செலவுகளோட கஷ்டமாக இருக்குது.
Across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். நாட்டை மேம்படுத்துவதற்கு தேவையான வெளிநாட்டு கொள்கை தொடர்பில் வெளிநாடுகளுடன் கலந்துரையாடியதாக அனுரகுமார தெரிவிப்பு. அனைத்து சமயங்களுக்கும் உரிய இடத்தை வழங்குவதாக சஜித் அறிவிப்பு. எதிர்வரும் 5 வருடங்களில் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி மக்களுக்கு நிவாரணம் வழங்கவுள்ளதாக ரணில் உறுதி. முன்னாள் அமைச்சர் கெஹலியவுக்கு பிணை. இனி விரிவான செய்திகள். தரமற்ற நோய் எதிர்ப்பு மருந்துகளை நாட்டின் வைத்தியசாலை கட்டமைப்புக்குள் பகிர்ந்தளித்த சம்பவம் தொடர்பில் 8 மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவை பிணையில் விடுவிக்குமாறு மாளிகாகந்த நீதவான் லோச்சனி அபேவிக்ரம இன்று உத்தரவிட்டார். அவருடன் சுகாதார அமைச்சின் முன்னாள் பிரதி பணிப்பாளர் ஹேரத் குமார, தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி டாக்டர் விஜித் குணசேகர ஆகிய சந்தேக நபர்களும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும் அவர்கள் கடுமையான உளநல பிரச்சினையை எதிர்கொண்டுள்ளதாகவும் முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் ஒவ்வொருவருக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளின் அடிப்படையில் அவர்களை விடுவிப்பதற்கு உத்தரவிட்டார். வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜராகியிருந்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம சந்தேக நபர்கள் தொடர்பில் அரச வைத்திய சபையினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். சந்தேக நபர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் அபாயம் காணப்படுவதாகவும் கடுமையான உளநல பிரச்சினையை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர்களின் இருதய நோய் நிலைமையும் தீவிரமடைந்துள்ளதாகவும் வைத்திய சபையினால் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கைக்கு அமைய உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிணை வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் 2019ஆம் ஆண்டில் பெற்றுக் கொள்ளப்பட்ட வைத்திய அறிக்கையை முன்வைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் 10 ஆண்டுகளில் ஏற்படக்கூடிய நோய் தொடர்பான அறிக்கையே கெஹலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் அந்த நோய்களினால் பாதிக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். தற்போதைய நோய் நிலைமை தொடர்பில் வைத்திய சபைக்கு தெரியப்படுத்துவதற்கு சந்தேக நபர் தவறியுள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலைமைகளின் அடிப்படையில் பிணை வழங்குவதற்கான இயலுமை காணப்படவில்லை என அவர் கூறினார். 71 வயதை கடந்துள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல குறிப்பிடத்தக்க நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளமையை நீதிமன்றம் அவதானித்துள்ளதாக நீதவான் இதன்போது தெரிவித்துள்ளார். தற்போது 7 மாதங்களுக்கு அதிக காலம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை தவிர்க்க முடியாத காரணியாகும் எனவும் நீதவான் சுட்டிக்காட்டினார். அவரது நோய் நிலைமை படிப்படியாக தீவிரமடைகின்றமை வைத்திய அறிக்கைகளின் மூலம் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கமைய முன்வைக்கப்பட்டுள்ள வைத்திய பரிந்துரைகளை விசேட காரணமாக கருதி சந்தேக நபர்களை பிணையில் விடுவிப்பதாக நீதவான் அறிவித்தார்.
Sri Lanka, Sri Lanka, Sri Lanka Sri Lanka decides.
எதிர்வரும் 5 வருடங்களில் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி மக்களுக்கு நிவாரணம் வழங்க எதிர்பார்ப்பதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் அம்பாறை திருக்கோவில் பகுதியில் நடைபெற்றது.
මම ජනාධිපති වුණේ රටේ ආර්ථිකය කැඩුනේ අවස්ථාවේ. මතකද 2022?
நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்திருந்த சந்தர்ப்பத்திலேயே நான் ஜனாதிபதியானேன். நினைவிருக்கின்றதா? 2022ஆம் ஆண்டில் இவ்வாறானதொரு வளர்ச்சியை அடைவோம் என எண்ணவில்லை. அன்று நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் இருக்கவில்லை. அனுரவும் சஜித்தும் இருக்கவில்லை. நான் பொறுப்பேற்று சிறந்த நிலைமைக்கு நாட்டை கொண்டு வந்துள்ளேன். நான் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக ரூபாவின் பெறுமதி ஸ்திரமடைந்து ரூபாவின் பெறுமதியை 370 ரூபாவிலிருந்து 300 வரை குறைத்துள்ளோம். அத்தியாவசிய பொருட்களின் விலைகளையும் குறைத்துள்ளோம். எனினும் மற்றொரு வாழ்க்கை செலவு எம் கண்முன்னே இருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடனை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என பலரும் அன்று கூறினர். நிதியை அச்சிடமும் வேண்டாம் என கூறினர். எனினும் பல சவால்களுக்கு மத்தியில் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தினோம். அஸ்வெசும கொடுப்பனவை 3 மடங்காக அதிகரித்தேன். அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் கொடுப்பனவையும் அதிகரித்தேன். அடுத்த 5 வருடங்களில் பிரச்சனையை நிவர்த்திக்க முடியும். அடுத்த வருடத்தில் வாழ்க்கை செலவை குறைக்க முடியும். அதே போன்று இந்த பிரதேசத்தில் அபிவிருத்தியையும் செய்ய வேண்டும். விவசாய நவீன மயப்படுத்தல் திட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம். விவசாயத்துறையில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவோம். இதனூடாக நெல் உற்பத்தியை இங்கு 8 மெட்ரிக் தொன்னாக அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். புதிய தொழில்நுட்பத்துடன் திருக்கோவிலில் விவசாயத்துறையை வளர்ச்சியடைய செய்வோம் என உறுதியளிக்கின்றேன். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும். புதிய பொருளாதார திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அதனையே நாம் செய்ய உள்ளோம்.
සංචාරක ව්‍යාපාරත් තිරුකෝවිල් වලට ගේන්න. අලුත් ආර්ථිකයක් තිරුකෝවිල් වලට දෙන්න. අන්න ඒකයි අපි කරන්නේ.
அனைத்து அரசியல் தலைவர்களையும் அரசியல் சக்திகளையும் பேசி முடியுமானவரை விரைவாக மாகாண சபை தேர்தல் நடத்தி அதிகாரங்களை பங்கிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதேபோன்று மிக அண்மையிலே காணி சீர்திருத்தம் சம்பந்தமாக சட்டமூலத்தை கூட கொண்டு வந்திருக்கிறார். ஆகையால் நாங்கள் நம்புகிறோம், மிக விரைவாக அவர் வெற்றி பெற்ற கையோடு மாகாண சபைகள் பாராளுமன்றங்கள் இடம்பெறும். இன்னமும் யாழ்ப்பாணத்தில் இருந்து சொல்லுகிற விடயங்களை கேட்டு முடிவெடுத்து அழிவுக்கு செல்ல போகிறோமா? நாங்கள் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தின் அதிகாரத்தையும் ஏன் இந்த ஜனாதிபதியோடு சேர்ந்து அடுத்த பாராளுமன்றத்திலே போட்டி போட்டு ஏன் தமிழ் அமைச்சரை நாங்கள் அம்பாறையில் பெற்றுக் கொள்ள முடியாது? ஆகையால் அந்த இடத்துக்கு செல்வதற்கு நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
எங்கட நாட்டுல வாழ்ற சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் எல்லாரும் சுமூகமா வாழணும். அதுக்காக முக்கியம் வந்து நல்ல ஒரு எக்கனாமி. இந்த மனுஷனுக்கு விரோதமா போறதுக்கு தமிழ மனுஷனுக்கு என்ன ரீசன் இருக்குது? அவர் 13th amendment தயார்ன்றாங்க, மாகாண சபை வைக்கிறன்றாங்க, போலீஸ் பவரை பேசுறதுக்காக ரெடியாயிருன்னு சொல்றாங்க. உங்களுடைய காணி உங்களுக்கு தர்றதுக்கு உரிமையை கொண்டிருக்கிறாரு. அஸ்வசுமே ஒன்று சொல்லி கஷ்டப்படுறவங்களுக்கு 2500 ரூபாய் கொடுத்தவங்களுக்கு 7500 ரூபாய் கொடுக்குறாங்க, 5000 ரூபாய் கொடுத்தவங்களுக்கு 15,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கு அங்க என்ன செய்யணும்?
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் மட்டக்களப்பு பெரியபோரதீவு பகுதி தேர்தல் பிரசார நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டார். மட்டக்களப்பு போரதீவு பகுதியில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தேர்தல் பிரசார நடவடிக்கையில் ஈடுபட்டார். இதன்போது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் அங்கத்தவர்கள் பலரும் பிரசன்னமாகியிருந்தனர்.
எந்த ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் சமஷ்டி என்பதும் இல்லை, சட்டி என்பதும் இல்லை. பார்க்க போனால் ஏன்னால் 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்திலே எக்க ராஜ்யத்துக்குள்ள சமஷ்டியையும் தேடினோம். அது ஒரு வகையில் நியாயப்படுத்த விடயங்களையும் பார்த்தோம். அது கூட இதில் இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு அரசியல் தீர்வுக்காக இல்லாத ஒரு வேட்பாளர், அரசியல் தீர்வை முன்னிலைப்படுத்தாத ஒரு வேட்பாளர்களாகத்தான் இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தென்பகுதியில் இருக்கின்ற 24 மாவட்டங்கள் இருக்கின்றது அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு. ஆனால் அவர்கள் இங்கே வந்து முகாமிட்டு யாழ்ப்பாணமாக இருக்கலாம், மட்டக்களப்பாக இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம், தாங்களும் வருகின்றார்கள், தங்கள் மனைவிகளை அனுப்புகின்றார்கள், பிள்ளைகளை அனுப்புகின்றார்கள். அனுப்பி எங்கள் வாக்கை சிதறடிப்பதற்கு செய்கின்றார்கள் என்றால் தமிழ் மக்கள் என்ன சிந்திக்க தெரியாதவர்களா?
இதேவேளை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரித்து யாழ் வடமராட்சியில் பிரசார கூட்டம் ஒன்று நடைபெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி மாலுசந்தி மைக்கேல் விளையாட்டு மைதானத்தில் இந்த பிரசார கூட்டம் நடைபெற்றது.
நல்லாட்சி காலம் என்ற ஒரு காலத்தில் ரணில் விக்ரமசிங்காவுடன் 88 முறை ஏதோ புதிய அரசியல் சாசனத்தை கொண்டு வருவதற்காக பேசப்பட்டதாக சுமந்திரன் சொல்வார். ஆனால் 4 வருஷம் 5 வருஷம் முடிந்தும் அது எதுவும் நடைமுறைக்கு வரவில்லை. பல தடைகளை தாண்டினோம். இன்றும் எங்களுக்கு பல தடைகள் விதிக்கப்படுகிறது. எங்களுக்குள் உள்ளே இருப்பவர்கள் இது விஷ பரீட்சை என்றார்கள், மக்கள் வாக்களிப்பார்களா என்று கேட்டார்கள். இப்படி பல்வேறுபட்ட கேள்விகள் எங்கள் நோக்கி வைக்கப்பட்டது. ஒரு அரசியல் கட்சி மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும், ஒரு அரசியல் கட்சி மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆகவே நாங்கள் முன்வைக்கின்ற கால் என்பது தமிழ் மக்களினுடைய நீண்ட நெடிய இந்த போராட்டத்தில் அவர்களுக்கு ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இந்த மண்ணில் அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். ஆகவேதான் இந்த தேர்தல் என்பது, இந்த ஜனாதிபதி தேர்தல், நாங்கள் போய் ஜனாதிபதி கதிரையில் உட்காருவதற்கல்ல, எமது பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் ஒரு களத்தை திறக்கின்றோம்.
எங்களுடைய கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய சிலர் இந்த பொது வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிறார்கள். அதற்கு இந்த தமிழினம் அனுமதிக்க கூடாது. அதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இன்று யாரெல்லாம் இந்த சங்கு சின்னம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று எங்களுடைய இனத்துக்குள் இருந்து குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து நாங்கள் சங்கு ஊத வேண்டும். அவர்களுடைய அரசியலுடைய அஸ்தமனத்திற்காக நாங்கள் சங்கு ஊத வேண்டும். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி தமிழினத்துடைய வெற்றிக்கான வீரச்சங்கை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய புல்லடியினூடாக முன்வைக்க வேண்டும் என்பது.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
ஸ்கூல் செலவுகளோட கஷ்டமாக இருக்குது சார்.
எங்களுக்கு இருக்கிற கெட்டிக்காரன் நீங்க தான்.
அப்பாட முதுகு வலியோட கஷ்டம் சார். இதுவும் சரி வர இல்லைன்னா
எங்களை மாதிரி ஆட்களுக்கு கல்வின்றது சிறகு மாதிரி. சிறகு தன்னுடையதா இருந்தா எங்க வேணாலும் பறக்கலாம். ஸ்கூலுக்கு வாங்க.
எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்லை சார். நான் அந்த சிற
டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபாய் 330.
வாழ்க்கை.
எந்தவொரு அரசாங்கத்தையும் விட சர்வதேச அங்கீகாரம் பெறும் கௌரவமான இலங்கையை கட்டியெழுப்புவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். ஜப்பான், இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் தலைவர்களுடன் நாட்டின் வெளிவிவகார கொள்கை மற்றும் வலுவான உறவுகளை கட்டியெழுப்புவது தொடர்பில் பல சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் இன்று மாலை கண்டி மகையாவ நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது.
විශේෂයෙන් අපිට අවස්ථා ගණනාවකදී ජපානයේ, ඉන්දියාව, චීනය වගේ රටවල් වල රාජ්‍ය නායකයින් අපිට හම්බ වුණා.
ஜப்பான், இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் அரச தலைவர்களை நாம் பல சந்தர்ப்பங்களில் சந்தித்தோம். பல மணித்தியாலங்களாக அவர்களோடு கலந்துரையாடி எமது வெளிவிவகார கொள்கையை ஸ்திரப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எவ்வாறு எடுப்பது என்பது தொடர்பில் நாம் கலந்துரையாடியுள்ளோம். எனவே சரியான பாதையில் நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கான வேலை திட்டத்தை நாம் முன்னெடுத்துள்ளோம். அதுவே மாற்றம். சஜித்தும் ரணிலும் டின்டின் போன்று செயற்படுகின்றனர். எங்கு சென்றாலும் எதனையாவது இலவசமாக தருவதாக சஜித் கூறுகிறார். திரைசேரியூடாக அவ்வாறு வழங்க முடியுமாயின் கட்டாயமாக நாம் வழங்குவோம். பிரேமதாச என்ற பெயரின்றி தேர்தலில் போட்டியிட்டால் அவரால் வெற்றியடைய முடியுமா? குண்டசாலை பிரதேச சபையில் போட்டியிட்டாலும் அவர் தோல்வியடைவார்.
மற்றொரு புறத்தில் ரணில் விக்ரமசிங்க தன்னால் மாத்திரமே நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த முடியும் என தெரிவிக்கிறார்.
ඒක තමයි කුඹුරුදය. මේ නිකන් සජිත් ප්‍රේමදාස වගේ ලාභකටින් කොහොමද රටවල් හදන්නේ?
முதல் விடயம், சம்பளத்தை அதிகரிப்பதாக கூறினால் வரிசையில் காத்திருந்து அரச ஊழியர்கள் தனக்கு வாக்களிப்பார்கள் என்ற எண்ணத்தில் அவர் இருக்கிறார்.
රටවල් හදන්නේ දකින්න දකින්න තැන දීප මොනවා හරි දෙනවා. මොනවා හරි දෙනවා. එහෙම දෙන්න පුළුවන් නම් මේ කාන්තාකාරය දෙනවා.
குறைந்தபட்சம் அவர் மக்களின் எண்ணத்தையும் அவர் அறிந்து வைத்திருக்கவில்லை.
හැබැයි මොකක්ද? හැම ඉස්කෝලේකම මං කෝටි කෝටි හොයලා දෙනවා.
செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வெற்றியீட்டதன் பின்னர் அடிக்கட்டு பசலையை இலவசமாக வழங்குவதாக யாப்புகோவில் அவர் சென்று தெரிவிக்கிறார்.
රටක් හදන්න නිකන් හිතන්න, එයා ප්‍රේමදාස කෑවේ නැතුව ඕවක් එක්ක ඉන්න මම මොනවද ප්‍රසාරක මාධ්‍ය සභාවේ යවනවා.
பிப்ரவரி மாதத்தில் அல்லவா விவசாயிகளுக்கு பசலை தேவைப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வீட்டில் இருப்பார்.
වියලි කලාප විශාල අලුතරජනකට 300ක මා ගාව අලි මං ඇත.
நாட்டு மக்கள் தொடர்பில் அவர் துளியும் பொருட்படுத்துவதில்லை. நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்.
ඕන්න මං හෙට ගිහිල්ලා කලාවේ එක අත්හදා බලලා පෙන්නනවා.
எனவே நாட்டை பொறுப்பேற்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நாட்டை மேம்படுத்தும் இயலுமையும் எம்மிடம் இருக்கிறது.
ගලවන්න. ඒ ඔය වගේ කෙනෙක් ඕගොල්ලන්ගේ ගමේ ගියොත් රාජ්‍ය සභාවට යවනවද?
ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களில் நாம் சென்று விடுவோம் எனவும் சிலர் கூறுகின்றனர்.
නෑ. අද තියෙන ඔය වගේ කතාවක් නෙවෙයි.
இவ்வளவு கஷ்டப்பட்டு 6 மாதங்களில் செல்வதற்காக நாம் ஆட்சிக்கு வருகின்றோம்.
අද තියෙන්නේ මොකද්ද? බැරෑරුම් දේශපාලන පරිවර්තනයක් ඕන.
பல வருடங்களாக பணியாற்றி 6 மாதங்களில் வீட்டுக்கு செல்வோமா?
රනිල් වික්‍රමසිංහගේ හැම වෙලාවෙම එයා සමස්තරේ මේ අභියෝගය කොච්චර බැරෑරුම්ද කියලා ඒ තරමට තේරුම් අරන් අපි මේක ඇවිල්ලා තියෙන්නේ.
ஐயோ பாவம் அவர்கள்.
ඒතර කට්ටිය කියනවා අපි ආපුවාම මාස 6න් යයිලු. මාස 6න් යන්න මේ දේශපාලනේ මෙච්චර මහන්සි වෙලා දශක ගණනාවක් වැඩ කරලා මාස 6න් යන්න පව්.
விகாரைகள் மற்றும் வழிபாட்டு தலங்களில் சூரிய மின்சக்தியை வழங்குவதனூடாக மின்சார கட்டணங்களுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அனைத்து மதங்களுக்கும் உரிய இடத்தை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பிக்கு ஆலோசனை சபையின் மாநாடு அஸ்கிரி பீடத்தின் பதிவாளர் மெதகம தம்மானந்த தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினரின் தலைமையில் கொழும்பில் இன்று நடைபெற்றது.
කොළඹ රාජකීය විද්‍යාලයේ අපෙන් ඒ අධ්‍යාපනය ලැබපු කීකරු ඒ ශිෂ්‍යයන් සමග ඉතාම නිහතමානව සුහදව ඒ ප්‍රියශීලීව ආචාර ගෞරවනීයව කටයුතු කරපු ශිෂ්‍යයෙක් තමයි සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා.
சஜித் பிரேமதாஸ் என்பவர் கொழும்பு ரோயல் கல்லூரியில் எம்மிடம் கல்வி பயின்ற பணிவான மாணவர்களுடன் பணிவாகவும் நட்புறவுடனும் மரியாதையுடனும் செயற்பட்ட ஒருவர். அதே போன்று மதம் மீது அவருக்குள்ள விருப்பத்தையும் நாம் அறிவோம்.
ඒ වගේම ආගම ධර්මය පිළිබඳ එතුමාගේ තියෙන ලැබියාව කැමැත්ත අපි දන්නවා.
கடந்த காலத்தில் கடந்த அரசாங்கத்தின் கீழ் கலாசார அமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் மத்திய கலாசார நிதியம் தொடர்பாக என்னிடம் தனிப்பட்ட முறையில் கலந்துரையாடினார்.
පසුගිය කාල පරිච්ඡේදයේ පසුගිය රජය යටතේ එතුමා සංස්කෘතික ඒ අමාත්‍ය දරමින් මධ්‍යම සංස්කෘතික අරමුදල ගැන මා සමග පෞද්ගලිකවම කතා කළා.
விகாரைகளை பார்வையிட வந்த வெளிநாட்டவர்களிடமிருந்து கிடைத்த பாரிய நிதி தற்போது நிதியத்தில் உள்ளது. பல்வேறு அதிகாரிகளின் பல்வேறு இடையூறுகள் காணப்படுகின்றன.
හාමුදුරනේ මේ මුදල් තියෙන ඒවා ඔබ වහන්සේලාගේ විහාරස්ථාන බලන්න ආව විදේශිකයන්ගෙන් ලැබිච්ච මුදල් විශාල ප්‍රමාණයක් දැනට මේ අරමුදලේ තිබෙනවා.
இதனை செலவு செய்து விகாரையில் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அவர் என்னிடம் கூறினார். அதன் அடிப்படையில் அவர் அனைத்து பாடநெறி பாடசாலைகளுக்கு தகம் செவன வேலை திட்டத்தின் கீழ் தர்ம போதனை மண்டபங்கள் நிர்மாணிக்கப்பட்டன.
විවිධ ඒ නිලධාරීන් විවිධ ඒ දහම් සෙවණ ඒ වැඩසටහන යටතේ ඒ ධර්මශාලාවල් හදලා දුන්නා.
මාලිමාව කියලා කියන්නේ බැටළු හම. JVP එක තමයි යට තියෙන්නේ.
திசைகாட்டி என்பது செம்மறி தோல்.
මං ඒ නිසා කරුණාවෙන් කියනවා, මාලිමාව කියන වාටියේ ඉන්නවා නොදන්න අහිංසක කට්ටියක්.
JVP கீழே உள்ளது. திசைகாட்டி தொடர்பில் தெரியாத அப்பாவி மக்களும் இருக்கின்றனர் என்பதை அன்புடன் கூற விரும்புகின்றேன்.
ඒකේ ඉන්නවා මහාචාර්යවරු, ඉන්නවා ආචාර්යවරු, ඒකේ ඉන්නවා යම් යම් අය.
அங்கு பேராசிரியர்கள், கலாநிதிகள் இருக்கின்றனர். சிலருக்கு ஒன்றும் தெரியாது.
ඒ අය දන්නේ නැහැ.
அவர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர்.
ඒ අය රැවටිලා තියෙන්නේ. මං අනාවැකියක් කියනවා, වැඩි කලක් යන්න කලින් ඒ අය ඔක්කොම ස්වභාවික දේශපාලනික මරණයක් කරා ළඟා කරනවා JVP එක විසින්.
நான் தீர்க்க தரிசனம் ஒன்றை கூறுகின்றேன். வெகு விரைவில் JVPயினால் இவர்கள் அனைவரும் இயற்கையான அரசியல் மரணத்தை நெருங்குவார்கள்.
එදා
පෘතුගීසිකාරයාට, ඕලන්දකාරයාට, ඉංග්‍රීසි කාරයාට, LTT කාරයාට මේ රට අනාගමික රාජ්‍යයක්, ආගමක් නැති රටක් නිර්මාණය කරන්නට බැරි වුණා.
அன்று போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர்கள் எல்டிடியினருக்கு இது மதசார்பற்ற நாடு. அவர்களால் மதசார்பற்ற நாட்டை கட்டியெழுப்ப முடியாமல் போனது.
එහෙනම් අනුර කුමාරට 22 පස්සේ මේ රට අනාගමික රාජ්‍යයක් කරන්න දෙනවද?
அவ்வாறாயின் 22ஆம் திகதியின் பின்னர் இதனை மதசார்பற்ற நாடாக மாற்றுவதற்கு அனுரகுமாரவிற்கு சந்தர்ப்பம் வழங்குவதா கொடியை மாற்ற உள்ளனர்.
කොඩිය පවා වෙනස් කරන්න. කොඩිය පවා. අතීතයට ගිහිල්ලා බැලුවොත් එහෙම අපේ රජවරු නිර්මාණය කරේ පන්සලේ විහාරේ නිසි වෙලාවට තමයි කෑලියට දැම්මේ.
அன்று எமது மன்னர்கள் அவ்வாறு செய்து விகாரைகள் ஊடாக வெளியிட்டனர்.
මේක අපේ රට.
இது எமது நாடு, எமக்கு வேறு நாடில்லை.
වෙන රටක් නෑ අපිට.
வரலாற்று மகத்துவம் மீண்டும் எமக்கு வேண்டும்.
එහෙනම් මේ අතීතයේ ගොඩනගපු ඒ සිවිල් විභූතිය ඒවා නැවත නිර්මාණය කරන්න.
இரண்டாவது தொன்ஜுவான் தர்மபால ரணில் விக்ரமசிங்க அவர் கட்சித் தலைவராக வந்ததன் பின்னர் பஞ்சசீலம் தேவையில்லை அப்படி கூறினாரா?
දෙවෙනි දොන්ජුවාන් ධර්මපාල රනිල් වික්‍රමසිංහ. මේ මනුස්සයා පක්ෂේ නායකත්වය ගත්තාට පස්සේ 94 පන්සිල් ගන්න ඕනේ නැහැ.
வெற்றிலை தேவையில்லை, எமது கலாசாரத்தை தாக்குகின்றார்.
පන්සිල් ගන්න ඕනේ නැහැ කිව්වා.
ஆகவே எமக்கு பொறுப்பொன்று உள்ளது.
බුලත් ඒකත් ඕනේ නැහැ. ගහන තාලේ බලන්න හාමුදුරනේ. එහෙමයි සංස්කෘතිය ගහන. දැන් අනුර කුමාර ඒ රනිල් වික්‍රමසිංහ තකට තක ජාඩියයි මූඩියයි. ඉතින් අපේ හාමුදුරනේ අපිට තියෙන
හැම විහාරස්ථාන කේන්ද්‍ර කරගෙනම කැපකරු මාපිය ක්‍රමයන් ආරම්භ කරා. මේ විහාරස්ථාන පද්ධතිය
அனைத்து விகாரைகளையும் அடிப்படையாக கொண்டு விகாரைகள் மற்றும் ஏனைய மத வழிபாட்டு தலங்களுக்கு சூரிய சக்தியை வழங்குவதனூடாக பௌத்த வழிபாட்டு தலங்கள் மற்றும் ஏனைய வழிபாட்டு தலங்கள் எதிர்கொள்ளும் மின்சார கட்டண பிரச்சினைக்கு தீர்வு வழங்க எதிர்பார்க்கின்றோம். புத்த சாசனத்தின் காவலர்களாக இருக்கும் மகா சங்கத்தினரை பாதுகாத்துக் கொண்டு விகாரைகள் கட்டமைப்பை பாதுகாத்து எமது நாட்டை சுபிட்சம் நிறைந்த மக்கள் பிரஜைகள் வாழும் ஒரு இடமாக மாற்றும் பொறுப்பை நிறைவேற்றும் அதேவேளை நாட்டின் இறைமை, ஒருமைப்பாடு, அரசியல் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கு நாம் அர்ப்பணிப்பாக உள்ளோம். குறிப்பாக மதங்களுக்கிடையே, இனங்களுக்கிடையே ஐக்கியத்தையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவது நாட்டின் மிகப்பெரிய சக்தியாக கொண்டு அதனை செயற்படுத்துவதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ශක්තිය බවට පත් කරගෙන අපේ මාතෘ භූමියේ දැවැන්තම ශක්තිය.
மாத்தளையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் நீர்வளங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் கருத்து தெரிவித்தார்.
வரலாறுலேயே அதிகமான அளவு சம்பள உயர்வு இந்த தடவை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. 450 ரூபா அதிகரிச்சு கொடுத்திருக்கோம் அடிப்படை சம்பளத்துல. நாங்க 1700 ரூபா சொன்னோம், அதே 1700 ரூபா தான் நாங்க நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆறுமுக தொண்டமான் பையன், ஒரு தடவை வார்த்தை கொடுத்தா அந்த வார்த்தை கட்டாயம் காப்பாற்றும். இந்த 1700 ரூபா சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 1350 ரூபா அடிப்படை சம்பளம் நேத்துல இருந்து சரி வந்துருச்சு. இது வரைக்கும் ஒத்த பைசா அதிகரிச்சு தர முடியாதுன்னு சொன்ன நிறுவனங்கள் வந்து 450 ரூபா அதிகரிச்சு கொடுத்திருக்காங்க. இந்த 450 ரூபா அடிப்படை சம்பளம் அதிகரிப்புல மக்களுக்கும் தெரியும் என்னென்ன கிடைச்சிருக்குன்னு. உங்களுக்கு வந்து வெறுமனே 450 ரூபா சம்பளம் கிடையாது, EPF ETF இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பிரசவ காசுல இருந்து எல்லாமே அந்த அடிப்படை சம்பளத்தை நோக்கி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை 1.5 நாள் சம்பளம் உங்களுக்கு கிட்டத்தட்ட சம்பளம் 2000 தாண்டும். அது இல்லாம பாக்கி இருக்க 350 ரூபாய்க்கு நிறைய பேர் நிறைய வதந்திகளை கிளப்பி விடுறாங்க. 2020ல 1000 ரூபாய் சம்பளம் வழங்குவோம்னு சொன்னோம். வந்த உடனே 6 மாசத்துல உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் சம்பளத்தை எடுத்து கொடுத்தேன். 2024 1700 ரூபாய் வழங்குவோம்னு சொன்னோம். 1350 ரூபாய் சரி வந்துருச்சு. தேர்தலுக்கு பிற்பாடு பாக்கி 350 ரூபா உங்க கைக்கு வந்து சேரும். அதுக்கு நான் பொறுப்பெடுக்கிறேன்.
தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றினார்.
ஜனாதிபதியும் ஜீவன் தொண்டமானும் வடிவேல் சுரேஷும் அரவிந்தகுமார் வச்சாங்க ஆப்பு, நமக்கு சம்பள பிரச்சனை இல்லை. 1700 ரூபா 700 ரூபா சொல்லி இப்ப 300 ரூபா கூட்டி போட்டு இப்பயும் சொல்றானுங்க என்னன்னா, நாங்க வெற்றி பெற்றுட்டோம், சம்பள பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னு. பாருங்க எப்படி. அப்ப நம்ம எல்லாம் மடையா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடக்குது. 22ஆம் தேதி 23ஆம் தேதி நான் அமைச்சராக, அதுக்கப்புறம் மலையகத்துக்கு நான் தான் வேலை செய்வேன், நான் தான் வீடு கட்டுவேன், நான் தான் ரோடு போடுவேன். இங்கேயும் அங்கேயும் இருந்த ஆளுங்கெல்லாம் ஜம்ப் பண்றவங்க எல்லாம் ஓடி இல்லாம போயிடுவாங்க. அடுத்த பிறகு யாரும் பாராளுமன்றத்துக்கு வர முடியாது.
சம்பள பிரச்சனை தான் உங்களுக்கு தான் நிறைய பேர் சொன்னாங்களே வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. வாங்கி கொடுத்தோம் தானே. காங்கிரஸ் நாங்க அடிக்கடி உங்களுக்கு சொல்றது, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கொடுக்குற வாக்குறுதி எப்போது நிறைவேற்றும். அதுக்கு பிற்பாடு தொழில் அமைச்சர்கிட்ட சொன்னா அவரு கூப்பிட்டும் வரல. அதுக்கு பிற்பாடு தான் ஜனாதிபதி கிட்ட சொன்னோம், 1700 ரூபாய் சம்பளம் நம்ம கேட்கல, பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்கணும், அவங்கள கூப்பிடு. அப்ப ஜனாதிபதி கம்பெனிக்காரவங்களை கூப்பிட்டு பேசினாரு. பேசி இவங்களுக்கு ஒரு நிர்ணய சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்ப அந்த நேரம் அவங்க என்ன, நாங்க பேசிட்டு சொல்றோம் நாங்க. அதுக்கு பிற்பாடு ஜனாதிபதி சொன்னாரு, அன்னைக்கு இருக்கிற நமக்கு வாழ்க்கை செலவு கேட்டவாறு 1700 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னோம். அப்ப 1700 ரூபாய் நம்ம வர்த்தமானி வெளியிட்ட நேரம் அவங்க உயர் நீதிமன்றத்துக்கு சென்றாங்க. அங்க ஒரு இடைக்கால தடை உத்தரவு வந்துச்சு. அதுக்கு பிற்பாடு ஜனாதிபதி கிட்ட பேசணும். அதுக்கு பிற்பாடு கம்பெனியோட பேசி அந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. தொழில் அமைச்சரும் அந்த கெசட்டை ரிவர்ஸ் பண்ணி திருப்பி 1700 ரூபாய் கேட்டோம். 1700 ரூபாய் எப்படின்னா 1350 ரூபாய் அடிப்படை சம்பளம், 350 ரூபாய் மேலதிக கொடுப்பனவு. அப்ப சில பேர் என்ன சொன்னாங்கன்னா அவங்கள்ட்ட எல்லாத்துக்கும் தெரியும், அது கிடைக்காது, ரணில் விக்ரமசிங்க பொய் சொல்றாரு அப்படின்ட்டு. இப்ப நேற்று உங்களுக்கு 1350 ரூபாய் கிடைச்சா இல்லையா? கம்பெனிக்காரங்களும் ஒத்துக்கிட்டாங்க தானே.
ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனத்தினர் இன்று கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
தொழில் அமைச்சரும் பெருந்தோட்ட கம்பெனிகளும் பேரம் பேசி இப்பொழுது தோட்ட தொழிலாளர்களுக்கு 1350 ரூபாய் மாத்திரமே அடிப்படை சம்பளமாக கொடுக்க முடியும் என்று கூறி அவர்கள் ஒரு தீர்மானத்தை எட்டியுள்ளார்கள். வர்த்தமானியிலே மிகவும் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது, 1350 ரூபாய் தான் அடிப்படை சம்பளம். தொழிலாளர்களின் தனியார் துறை தொழிலாளர்களை எடுத்தோமானால் மத்திய வங்கி தரவுகள் 57,500 ரூபாய் அடிப்படை சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்ற போதிலும் பாராளுமன்றத்திலே அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்றார்கள். அடிப்படை சம்பளத்தை 14,500 ரூபாயாக மாத்திரம்தான் நாங்கள் அதனை அதிகரிக்க வேண்டும். ஆனால் அரசாங்க தொழிலாளர்களுக்கு இப்பொழுது அரசாங்கம் வந்து கூறியிருக்கின்றது, நாங்கள் 55,000 ரூபாயாக உங்களது சம்பளத்தை அதிகரிப்போம். இன்றைய காலகட்டத்திலே காணப்படுகின்ற காஸ்ட் ஆஃப் லிவிங், அதாவது வாழ்க்கை செலவு என்பது வெவ்வேறு தொழிலாளர்களுக்கு வெவ்வேறு வாழ்க்கை செலவு அல்ல. எல்லா தொழிலாளர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் ஒரே வாழ்க்கை செலவு தான் காணப்படுகிறது. ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனமாக நாங்கள் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் புதிதாக வந்திருக்கின்ற, புதிதாக வரவிருக்கின்ற, வரப்போகின்ற அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்கின்ற நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம், அனைத்து தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தையும் 57,500 ரூபாயாக மாற்ற வேண்டும்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்து நாவலப்பிட்டி மவ்வாகம பகுதியில் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது.
தோட்டங்களிலே தேயிலை தோட்டமா இருக்கலாம், ரப்பர் தோட்டமா இருக்கலாம், தோட்டங்களை நாங்கள் தொழிலாளியாக இல்லாமல் பங்காளியாக இருந்து லாபத்தை ஈட்டும் முறை அங்கே கொண்டு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, தோட்டங்களில் கூடிய தரிசு நிலங்கள், பயிரிடப்படாத நிலங்கள் பிரித்து எங்கள் இளைஞர்களுக்கு வழங்கப்படும். அங்கே கால்நடை வளர்க்கலாம், ஆடு மாடு வளர்க்கலாம். ஓஎல் படித்த இளைய பெண்களுக்கு தாதியார் பயிற்சி கல்லூரி விசேடமாக நர்சஸ் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன் அமைப்பாங்க. அதிலே பயிற்சி பெற்றால் இலங்கையில் வெளிநாட்டில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், கௌரவமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லாவற்றையும் எல்லாத்தையும் யோசிச்சிருக்கோம் நாங்கள். ஆகவே காணி உரிமை, கல்வி உரிமை, தாதியர் பயிற்சி கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, அதே மாதிரி சிறந்த ஒரு சொன்னதை போல போல ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் கொண்டு வந்து வேலை செய்ய வேண்டும், வாக்களிக்க வேண்டும்.